நடைபெற்ற சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்கில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து குறும்படம் வெளியீடு செய்யப்பட்டது இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் நீதிபதி வெளியிட்டார் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் தேசிய கௌரவ தலைவரும் முனைவர் நீதியரசருமான கற்பக விநாயகம் வழிகாட்டுதலின்படி அமைப்பின் நிறுவன தலைவரும் முனைவருமான ஆர் கே குமார் தலைமையில் சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்கு கோவில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது இந்நிகழ்வில் பெண்கள் பாதுகாப்பு குறித்த குறும்படம் மற்றும் சுற்றுச்சூழலை காக்க மரம் வளர்ப்பது குறித்த குறும்படங்கள் வெளியிடப்பட்டது இந்த குறும்படங்களில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும் எவ்வாறு தங்களை சட்டப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வெளியிடப்பட்டது மேலும் பசுமையான சுற்றுச்சூழலை உருவாக்கும் நோக்கில் மரங்கள் பாதுகாப்பு மற்றும் புதிய மரங்கள் நடுவதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் எடுத்துரைக்கும் விதமாக இந்த குறும்படம் அமைந்தது இந்த கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட நீதிபதி பாலச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் தொடர்ந்து இந்திய சட்டம் என்ற தலைப்பில் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு உரையாற்றினார் இவரைத் தொடர்ந்து சட்டமே பாதுகாப்பு என்ற தலைப்பில் மூத்த வழக்கறிஞர் தேன்மொழி இந்திய அரசியலமைப்பு சட்டம் எவ்வாறு வெகுஜன மக்களை பாதுகாப்பு வழங்குகின்றது என்பதனை மிகவும் தெளிவாகவும் அனைவரும் எளிதில் புரியும் வகையில் எடுத்துரைத்தனர் அவரைத் தொடர்ந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு என்ற தலைப்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வழக்கறிஞர் பரமேஸ்வரி பேசினார் இந்த நிகழ்ச்சியில் கற்பகம் உயர்கல்வி அகாடமி நிறுவனத் தலைவர் கதிரவன் செந்தில்குமார் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் டாக்டர் ராஜேந்திரன் மோகனசாமி சந்தீப் ஆரோக்கியராஜ் மகளிரணி மாவட்ட துணைத் தலைவர் எல் ஐ சி சாந்தி அமைப்பின் பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம் மாநில மகளிரணி தலைவி லதா அர்ஜுனன் மாநில தலைவர் ராஜேஷ்குமார் திருப்பூர் மாவட்ட துணைத் தலைவரும் குறும்பட இயக்குநருமான குமார் தங்கவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்